Vinayagar Chathurthi அப்படின்னாலே கொழுக்கட்டை, ஸ்வீட்ஸ் இதெல்லாம் தான் ஸ்பெஷல்.
சரி,
நம்ம ஷோலையும் கொண்டு வந்து வச்சுட்டீங்க. இப்போ இதை வச்சு என்ன ஒரு டாஸ்க் நம்ம பண்ண போறோம்?
இப்போ என்ன பண்ண போறோம்னா ரெண்டு பேரும் பிளைண்ட் ஃபோல்ட் பண்ண போறாங்க மணி.
ஓகே
யார் சாப்பிட போறாங்களோ யார் ஊட்டி விட போறாங்களோ ரெண்டு பேரும் பிளைண்ட் ஃபோல்டில் இருக்கணும்.
ஓகே
சாப்பிட போறவங்க இங்கே உட்காந்துருக்கிறவங்க ரெண்டு கையும் கட்டிடணும்.
ஆ
ஊட்டி விடுறவங்க ஒரு கை மட்டும் தான் யூஸ் பண்ணணும், ஒரு கையை பின்னாடி கட்டிடணும்.
ஓகே
பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணியே யார் அதிகமான வந்து இந்த கொழுக்கட்டைகளையும் பொரி உருண்டைகளையும் அந்த லட்டுவையும் முடிக்கிறாங்கிறத பார்க்க போகிறோம்.
ஓகே, டைம் முடியறதுக்குள்ள.
டக் ஆமாம், டக்குன்னு ஒரு பஸ்ஸர் சவுண்ட் வரும். அந்த பஸ்ஸர் சவுண்ட் வந்துச்சுன்னா அப்படியே பொசிஷன் மட்டும் மாற்றிக்கணும். யார் ஊட்டி விடுறாங்களோ உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க, யார் சாப்பிட்றாங்களோ அந்த சைட் போயிடுவாங்க.
ஓகே, ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து பெண்கள் டீமா ஆண்கள் டீமா போட்டி போட போறாங்க.
அதிகமான லட்டுக்கள், அதிகமான கொழுக்கட்டைகள், அதிகமான பொரி உருண்டைகள் யார் காலி செய்ய போகிறார் என்று பார்க்க போகிறோம்.
Super.
உங்கள் சைடு ரெண்டு பேரும் பிளைண்ட் ஃபோல்ட் பண்ண சொல்லு. Three two one let's go.
Two one go.
ஏய் ஒரு கை தான், ஏய் ஒரு கைடா கதிர், ஒரு கை தான் யூஸ் பண்ணணும்.
Super super super.
ஒரு கை பின்னாடி கட்டு. ஏய் எல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடு, மிக்ஸ் பண்ணி சாப்பிடு, மிக்ஸ் பண்ணி சாப்பிடு.
ஏ ஓகே, வேற என்ன?
ஏய் ஏய் ரெண்டு கை பிள்வை, ரெண்டு கை பிள்வை.
ஓகே நித்யா,
இங்க பாரு, ஒரு கொழுக்கட்டை, ஒரு லட்டு.
கதிர்னா லட்டு ஃபர்ஸ்ட் லட்டு லட்டு லட்டு.
த்ரீ த்ரீ த்ரீ, மூணாவது மூணாவது. Relax relax.
ஆள் காட்டி வரல வச்சு குத்துடா. ஏய் குத்துடா குத்துடா. ஆள் காட்டி வரல வச்சு குத்து. உள்ள இறங்கு உள்ள இறங்கு. ஆள் காட்டி வரல வச்சு குத்து. உள்ள இறங்கு உள்ள இறங்கு. ஆ ஆ ஆ அதே தான்
என்னடா வாய் உள்ள விடு.
அதே தான் அதே தான். ஒன் மோர். அண்ணா அது வேணாம் அது வேணாம்.
ஒரு கை.
லட்டு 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 அது இல்ல அது இல்ல.
போ போ ஒரு கை தான், ஒரு கை தான்.
லட்டு எடுத்துக்கோ.
Super. Come on Panchu, வேற லெவல் வேற level.
போலாம் போ போலாம். ஏய் ஏய் பஞ்சமி வாய் பாடுறா, மிஷின் மறுக்குடா. டேய்
Seven seven
ஐயோ பால் பச்சையை பார்க்க முடியலையே.
ஐயோ ஐயோ
seven eight
ஏய் ஏய் கொமட்டுதுடா.
அண்ணா அண்ணா கதிர்னா அந்த நடுவுல சொருவு சொருவுங்க. வாயில வச்சு குத்து குத்து. நான் முட்டையை வச்சு குத்துனா
போடு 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 போடு.
ஏய் ஏய் இப்படி தட்டுறா, இப்படி
பாலு பாலு.
நான் குத்துனா உள்ள
தட்டுறா உள்ள.
இரு இரு, என்ன பண்ண சொல்லு. ஏய் ஏய் பல்லு போயிருண்டா, பல்லு போயிருண்டா, பல்லு
நான் சுத்தி இருக்கு. நான் அண்ணா
eight nine.
போயிருண்டா.
இது ஓகேவா?
பொறுமையா பொறுமையா பொறுமையா. ஐயோ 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 மாஸ்டர் மாஸ்டர்.
ஏ எங்க டீம் கரெக்டா ஊட்டுது கொடுத்தாலும்.
போடு போடு போடு.
ஏய் அது வேணாம் அது வேணாம் அது வேணாம்.
மச்சான் நம்ம தான்
லட்டு லட்டு. ஆ அண்ணா உள்ள அந்த விரல வச்சு குத்து.
லட்டை போடு, நசுக்கி போடு, அமுத்து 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 போடு, நசுக்கி போடு, அமுத்து அமுத்து அமுத்து.
அண்ணா உள்ள அந்த விரல வச்சு குத்து. அந்த விரல வச்சு குத்து.
அவ்வளவுதான், வெரி குட்.
ஏய் இருடா இருடா. ஏய்
Wait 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 wait
ஏய் வேஸ்ட் பண்ணாத, வேஸ்ட் பண்ணாத, வேஸ்ட் பண்ணாத.
அண்ணா விரல வச்சு குத்து.
வாட்டரா?
மச்சான் போடு.
ஏறா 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 ஏறா.
மச்சான் லட்டு.
Time up, time up.
மச்சான் லட்டு அந்த side.
Time out and stop.
ஏய் கீழ வை லட்டை, கீழ வை லட்டை, கீழ வை.
Three two one, your time starts now.
One go.
மச்சான் லட்டுடா லட்டுடா லட்டுடா.
ஏய் லட்டு ஏறா ஏறா, டக்குனு வைடா.
ஆ குத்துடா மச்சான். விரல விரல மச்சான் கட்ட விரல வச்சு குத்துடா.
தொடர்ந்து போயிடு, தொடர்ந்து போயிடு, தொடர்ந்து போயிடு, தொடர்ந்து போயிடு, தொடர்ந்து போயிடு. நீ பார்க்காத, நம்மளுக்கு உயிர் முக்கியம் இல்ல, மானம் தான் முக்கியம்.
மச்சான் கைய விடு.
நம்மளுக்கு உயிர் முக்கியம் இல்லடா, மானம் தான்டா முக்கியம்.
கைய கைய பின்னாடி கட்டுறா, கைய பின்னாடி கட்டுறா.
என்ன பாம்பே மயக்கம் போடுது?
ஏய் ஏய் ஏய்
ஏய் மாமா தண்ணி வேணா, தண்ணி தண்ணி இருக்கு, தண்ணி யூஸ் பண்ணிக்கோ.
ஏ மச்சான் பக்கத்துல வாட்டர் பாட்டில் இருக்கு பாரு.
வாட்டர்
வாட்டர் பாட்டிலால குத்துடா. டேய்
கட்டு மச்சு.
ரெண்டு
கைய உள்ள விடா, கைய புள்ளி.
நல்லா இருக்குடா இது.
ஏய் கதிர், ஏய் சொரு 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 சொரு.
ஏய்
வாயில கைய விட்டு சொருவே. ஏய் சொருடா,
ஏய் டைம் முடிய போகுது, சீக்கிரம்.
சொருடா.
ஏய் மச்சான், வாட்டர் பாட்டில்
பாதி வெளியில வருதுடா அவனுக்கு.
லட்டு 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 சொருவு, லட்டு சொருவு.
ஏய் ஊட்டு ஊட்டு ஊட்டு.
சொருடா. ஏய் அடிங்கோ யார்.
போ போல போ போல போ பாத்து.
ஐயோ
மச்சான் விரல வச்சு குத்துறா உள்ள.
ஏய் லட்டு லட்டு காலி பண்ணு, லட்டு காலி பண்ணு.
மச்சான் விரல விரல விரல. ஆ ஆய் வாட்டர் வாஷ் போ. ஐயோ ஆள்காட்டி விரல், ஆள்காட்டி விரல.
பாதி வெளியில வருது.
ஏய் லட்டே போ, லட்டே போ.
குத்து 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 குத்து.
லட்டு லட்டு அடி, லட்டு அடி.
ஓகே, டைம் முடிப்போம் மணி. Three two
Two one time
ரெண்டு ரெண்டு.
time up, time up.
up. Stop stop.
Win பண்ணுங்க, வின் பண்ணுங்க, நோ ப்ராப்ளம்.
Okay, இந்த டாஸ்க்ல வந்து பசங்க வந்து வெறும் வாய் தான், ஆனா பொண்ணுங்க தான் சூப்பரா சாப்பிட்டிருக்காங்க. அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கறத இந்த இடத்துல.